Hello friends, welcome to Tamil Ponnu Telugu Marumagal Kitchen. இன்றைக்கி நான் பெரிய நெல்லிக்காயை வச்சு, நாட்டு நெல்லிக்காயை வச்சு ஜூஸ் தாங்க செய்ய போகிறேன். இது நம்ம உடம்புக்கு ரொம்பவும் நல்லதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இதில் விட்டமின் சி இருக்கிறதால வெயிட் லாஸ்க்கும் உதவும், நம்ம முடி வளர்ச்சிக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இந்த ஜூஸ் எப்படி செய்கிறது பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு 4 நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டேன். அதை சின்ன சின்னதாக அதில் இருக்கிற விதையை நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த நெல்லிக்காய், அதோட கருவேப்பிலை ஒரு கொத்து, இஞ்சி ஒரு துண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிட்டு, சீரகம் தேவையான அளவு, லெமன் ஜூஸ் பாதி லெமனை கட் பண்ணி பிழிஞ்சிக்கலாம். இப்போ சால்ட்டும் போட்டுக்கலாங்க. சால்ட்டு போட்டு குடிக்க பிடிக்காதவங்க தேன் கலந்தும் சாப்பிட்லாம். ஆனால் நான் சால்ட்டு போட்டு தான் செஞ்சுருக்கேன் இந்த ஜூஸை. பாருங்கள், இது மாதிரி ஒரு 2 ஓட்டு ஓட்டினோன்னா இது மாதிரி அரைஞ்சிடும். அப்புறமா நம்ம அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இன்னும் ஸ்மூத்தாக அரைக்கணுங்க. அப்போ தான் அது நெல்லிக்காய் நல்லா அரைப்பட்டிருக்கும். பாருங்கள், நல்லா அரைப்பட்டுடுச்சு. இப்போது ஒரு கிண்ணம் எடுத்துக்கிட்டு நான் ஒயிட் கிளாத்தில் வடிகட்டி எடுத்துக்கிட்டேங்க. உங்கள்கிட்ட ஸ்ட்ரைனர் இருந்தாலும் அதில் வடிகட்டிக்கோங்க. நான் ஒயிட் கிளாத்தால் வடிகட்டினேன். கலர் கிளாத் எடுத்துக்காதீங்க, ஒயிட் கிளாத் மட்டும் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கலரும் அதில் வந்துடும் ஜூஸில். அதனால் நான் ஒயிட் கிளாத் எடுத்துருக்கேன். பாருங்கள், நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். அவள்தாங்க, ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு இந்த ஜூஸில் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. தினமும் நம்ம காலையில் குடிச்சிட்டு வந்தோம்னா வெயிட் லாஸ்க்கு ரொம்பவும் உதவி பண்ணும். பாருங்கள், இந்த செக்கை நம்மளுக்கு தேவையில்லை. அவள்தாங்க, ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ அந்த ஜூஸில் கலந்துக்கலாங்க. சூப்பராக ரெடி ஆன ஹெல்த்தியான நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி. இந்த ஜூஸை பசங்க சால்ட்டு போட்டு கலந்து கொடுத்து குடிக்கலைன்னா நீங்கள் தேன் கலந்தும் கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஜூஸுங்க. இதை நெல்லிக்காயாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க இல்லையா? இதை மாதிரி ஜூஸ் செஞ்சு கொடுத்தோன்னா சீக்கிரமாக குடிச்சிடுவாங்க. பாருங்கள், சூப்பரான நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.